கருவறை பூக்கள். அன்பின் உச்சமாய், காதலின் மிச்சமாய், என் கருவறையில் கலந்திட்ட உயிரே, சிறுவித்தாய் வந்தாய், உதிரத்தில் உழன்றாய், உருவத்தை அடைந்தாய். மாத மாதம் உன் வளர்ச்சியில் மகிழ்ந்தேன். நீ உதிக்கையில் உயிர்த்தேன், நீ பிறக்கையில் துடித்தேன், பிறந்ததும் திளைத்தேன். என் உயிரும் நீயே, தன் உறவும் நீயே, என் உலகமும் நீயே, என் உண்மையும் நீயென ஆனாய். என் உருவை கண்டேன் உன் முகத்தில், என் உலகை மறந்தேன் நீ என் மடியில். என் உடலும் சுரந்தது உன் உணவை, என் நினைவும் கரைந்தது உன் அழகில். விழித்தேன் கனவு கலைந்தது, உணர்ந்தேன் வயிறு சுருங்கியது, துடிதுடித்தேன் உண்மை விளங்கியது. கருவறையில் பூத்திடும் பூவே வந்துவிடு, நான் கல்லறை செல்வதற்குள்ளாவது. நன்றி.